மற்றும் ஒரு அண்மை செய்தி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். கல்வி எனும் அறிவாயுதம் துணையாக அமையட்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருக்கிறார். மேல்நிலை கல்வி, தொழிற்கல்வி என பல்வேறு வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். உங்களது பாதைக்கு வழிகாட்ட நான் முதல்வன் உள்ளிட்ட நம்முடைய அரசின் திட்டங்கள் இருக்கின்றன என்பதை சுட்டிக்காட்டியிருக்கும் முதலமைச்சர், கல்வி எனும் அறிவாயுதம் உங்களுக்கு என்றும் துணையாக அமையட்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்துக்களை தெரிவித்து இருக்கிறார். மேல்நிலை கல்விக்கு நுழைவு வாயிலாய் அமையும் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டிருக்கும் அவர், குறைவான மதிப்பெண் பெற்றவர்கள் அடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். மாணவ செல்வங்களே, எதிர்காலத்தை திட்டமிட்டு வடிவமைத்துக் கொள்ள அடித்தளத்தை வலிமையாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.